குருவே சரணம் சரணம்.
மாஸ்டர் வணக்கம். என் பேர் வீரமணி. நான் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன். நான் satori, reiki, நித்திய தியானம் அந்த கிளாஸஸ் எல்லாம் அட்டன் பண்ணியிருக்கேன் மாஸ்டர். மாஸ்டர், இப்போ நடக்கிற இந்த கலியுகம் வந்து இன்னொரு 10-12 வருடங்களில் முடிஞ்சு அடுத்து சத்தியுகம்னு ஒன்று வரும்னு சொல்கிறாங்க மாஸ்டர். அதை பற்றி கொஞ்சம் ஏதாவது கொஞ்சம் சொல்லுங்கள் மாஸ்டர்.
வீரமணி ஐயா வணக்கம். யுகங்களை பற்றி நீங்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க, நல்ல கேள்வி, தெரிஞ்சுக்கங்க. அதை பற்றின ஆர்டிக்கலும் நம்ம போட்டிருக்கோம். வாழ்க்கை அப்படிங்கிற டைட்டில் ஒரு 17வது ஆர்டிக்கலாக இருக்கும். அதை நான் உங்களை அனுப்ப சொல்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு யுகங்கள்னால் என்ன அப்படிங்கிறத பற்றி நான் எளிமையாக சின்னதாக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. யுகங்கள் அப்படின்னா என்ன? யுகம் அப்படின்னா இந்துக்கள் இருக்காங்க. நம்ம இந்துக்கள் வந்து ஆன்மீக வளர்ச்சியில் எந்த அளவுக்கு வளர்ந்தனாலும் அந்த அளவுக்கு வெளிப்புற கணிப்புலையும் வளர்ந்துருந்தாங்க. அறிவியலில் விஞ்ஞானம் மெஞ்ஞானம் ரெண்டுலையுமே வளர்ந்துருந்தாங்க. கால கணிப்பு முறை இருக்கு இல்லையா, காலங்களை கணிக்கிற முறை இருக்கு இல்லையா, அதுக்குன்னு சொல்லி ஒரு சில அலகுகள், ஒரு சில மார்க்குகளை வந்து அவங்க பயன்படுத்தினாங்க. அப்படி வந்து காலத்தை கணிக்கிறதுக்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு சிஸ்டமேட்டிக் ஒரு இதுதான், ஒரு டிவிஷன் தான் யுகம் அப்படிங்கிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 4 விதமாக இந்த யுகங்களை பிரிச்சிருக்காங்க. இந்த 4 விதமான யுகங்களும் சேர்ந்து மகா யுகம், ஒரு பெரிய யுகம்னு சொல்லிட்டு அது சொல்லப்படுது. அதுதான் ஒரு ஒரு பிரளயத்துக்கு தேவையான ஒரு இதாக அதை எடுத்துக்கிறாங்க. அது சதுர் யுகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி 12 மகா யுகங்கள், அதாவது 12 சதுர யுகங்கள் சேர்ந்தது பார்த்தீங்கன்னா 4 யுகங்கள் சேர்ந்ததான் ஒரு மகா யுகம், சதுர யுகம்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி 12 மகா யுகங்கள் கொண்டது வந்து மன்வந்திரியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மன்வந்திரியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ இந்த 4 யுகம் பற்றி பார்க்கலாம். புராணங்கள்ல தான் இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. புராணங்கள் எப்படி பார்த்தோம்னா இந்த 4 யுகம் வந்து கிருத யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம் மற்றும் கலியுகம் அப்படின்னு சொல்லிட்டு 4 விதமாக இப்போ சொல்கிறாங்க. ஒவ்வொரு யுகத்திலையும் வாழ்கிறாங்க இல்லைங்களா, அந்த வாழ்றவங்களோட தோற்றம் குணநலங்கள்லாம் மாறும். அந்த வளர்ச்சிக்கு தகுந்த மாதிரி மாறிட்டே வருது. கிரேதா யுகம், கிருத யுகம்னு சொல்லுவாங்க. கிருத யுகம் அப்படின்னு சொன்னாக்க அப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப நேர்மையாக அறநெறியோடு வாழ்வாங்க. அங்கே அப்போ வாழ்ந்த மனிதர்கள்லாம் பார்த்தீங்கன்னா 9 அடி உயரம் இருப்பாங்க. 1,00,000 வருஷம் வரைக்கும் வாழ்ந்துருக்கிறாங்க. நீங்கள் ஒரு சில சூஃபி சமாதிலாம் இருக்குது, நம்ம கொல்லிமலையில் கூட சூஃபி சமாதி இருக்குது, அது நம்மளாம் போயிருப்போம். அதை பாருங்க, நம்ம யூடியூப்ல கூட போட்டிருப்போம். கிட்டத்தட்ட அவர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 9 அடி, 10 அடி, 11 அடி இந்த மாதிரிலாம் இருக்காங்க. அவங்க லேடியே 9 அடி, அந்த பெண், அந்த சூஃபியோட மனைவி பார்த்தீங்கன்னா 9 அடி உயரம் இருக்காங்க. அவர் ஒரு 11 அடி உயரம். சமாதி அவ்வளோ பெரிய சமாதி. இவங்கெல்லாம் நம்ம அதை வச்சு நம்ம ஒரு கிருத யுகத்தில் வாழ்ந்தவங்க அப்படின்னு சொல்லி நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். ரெண்டாவது திரேதா யுகம்னு சொல்லுவாங்க. திரேதா யுகத்தில் பார்த்தீங்கன்னாக்க அதாவது 4ல் 3 பகுதி மக்கள் அறநெறியோடு வாழ்வாங்க. அந்த ஒரு பார்ட் என்ன பண்ணுவாங்க, அறநெறி. அப்போ 100 பேர் வாழ்ந்தால் ஒரு 25 பேர் வந்து அறநெறி இல்லாமல் வாழ்வாங்க, நேர்மை இல்லாமல் வாழ்வான். மனிதனோட உயரம் வந்து அதில் குறையுது, 8 அடியாக குறைஞ்சிருது. அவங்க சராசரியாக 10,000 வருஷம் வரைக்கும் உயிரோடு வாழ்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. ராமர் வந்து பார்த்தீங்கன்னா திரோதா யுகத்தில் பிறந்தார் அப்படின்னு சொல்லி புராணங்களில் சொல்லப்பட்டிருக்குது. அடுத்து மூணாவது துவாபர யுகம்னு சொல்லி சொல்கிறாங்க. துவாபர யுகம் அப்படின்னாக்கா பாதிக்கு பாதி 50-50%. அதில் 100 பேர் நல்லவனா இருப்பான். ஃபர்ஸ்ட் யுகத்தில் கிருத யுகத்தில் 100 பேரும் நல்லவனா இருப்பான். திரேதா யுகத்தில் 75 பேர் நல்லவனா இருப்பான். இந்த துவாபர யுகத்தில் பார்த்தீங்கன்னா 50% தான் நல்லவனா இருப்பான். சரி பாதி பாதி பேர் ஆரம்பத்தோட வாழ்வான், பாதி பேர் ஆரம்பம் இல்லாமல் வாழ்வான். மனிதனோட உயரம் பார்த்தீங்கன்னா 7 அடி உயரம் உள்ள மனிதர்கள் சராசரியாக அதுக்கு மேலே போக மாட்டாங்க. 7 அடி உயரம் வரைக்கும் வருவாங்க. 1000 வருஷம் ஒருத்தர் வாழ்ந்திருக்காங்க. கிருஷ்ணர் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் பலராமர்லாம் வந்து இந்த துவாபர யுகத்தில் பிறந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. அடுத்து நாலாவதாக வர்றது கலியுகம். இந்த கலியுகத்தில் பார்த்தீங்கன்னா 4ல் ஒரு பகுதி மட்டும்தான், 25% பீப்புள்ஸ் மட்டும்தான் அறநெறியோடு இருப்பான். 75% வந்து அயோக்கிய பேராக இருப்பான். இப்படி வந்து 3 அந்த மாதிரி தான் வந்து இந்த கலியுகம் வந்து. இந்த கலியுகத்தில் நம்ம பிறக்கிறவங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 6 அடி உயரம் வரைக்கும் அதிகபட்சம் வளருவாங்க. 120 ஆண்டுகள் உயிரோடு வாழ்வாங்க. சத்தியத்தை நிலைநாட்டுறதுக்காக போராடுறதே இங்கே பெரும் பிரச்சனை இருக்குது. அதனாலவே இது சத்தியுகம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இது ஒவ்வொன்றும் வந்து வெவ்வேறு கால அளவுகளை கொண்டதாக தான் இருக்குது. சின்ன யுகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலியுகம் தான். இது வந்து ஒரு 4,32,000 வருஷம் கொண்டது இந்த கலியுகம்னு சொல்கிறாங்க. துவாபர யுகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலியுகத்தோட 2 மடங்கு அதிகமான கால அளவு இருக்குது. இது 8,64,000 வருஷம் கொண்டது துவாபர யுகம். கலியுகத்தோட 3 மடங்கு பெருசாக போனால் அது திரோதா யுகம். இந்த திரோதா யுகத்தில் பார்த்தீங்கன்னா 12,96,000 வருஷம் கொண்டது இந்த யுகம் திரேதா யுகம். அடுத்து கிருத யுகம். கிருத யுகம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், கலியுகத்தோட 4 மடங்கு பெருசாக இருக்குது அந்த கால அளவு. 17,28,000 ஆண்டுகளை கொண்டது அது. அப்படி ஒன்று ஒன்றும் கலியுகத்தோட 2 2 மடங்கு 3 அப்படி அப்படியே அதிக அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இது எப்படி சார் பிரித்தாங்க நம்ம ஆட்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த கால பிரிவு அளவு வந்து அவங்க வந்து வினாடியிலேருந்து எடுக்கிறாங்க. அதாவது 15 நுண் வினாடிகள் கொண்டது ஒரு காட்டை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம ஒரு செகண்டுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ஒரு சொடுக்கு போட்டு ஒரு செகண்டுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதில் வந்து 3.2 வினாடிகள் அப்படிங்கிறது ஒரு காட்டை. அது வந்து 15 நுண் வினாடிகளாக பிரிக்கிறாங்க. இந்த ஒரு செகண்டை 15ஆக பிரிக்கிறாங்க அவங்க. அப்படி பிரிக்கிறாங்கன்னு வச்சுக்க, அது ஒரு காட்டை அப்படின்னு சொல்லி பேர் வைக்கிறாங்க அதுக்கு. அந்த மாதிரி 30 காட்டை சேர்ந்ததுன்னா ஒரு கலை அப்படின்னு வைக்கிறாங்க. அதாவது 96 வினாடிகள் வந்து ஒரு கலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 30 கலை சேர்ந்த ஒரு முகூர்த்தம்னு சொல்கிறாங்க. 48 நிமிஷம் ஒரு முகூர்த்தங்கிறது 48 நிமிஷம். 30 முகூர்த்தம் சேர்ந்ததுன்னா ஒரு அகோரந்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது ஒரு நாள் கணக்கு அது. 30 முகூர்த்தங்கிறது ஒரு நாள் கணக்கு அது.
15 அகோரந்தம் சேர்ந்ததுன்னா ஒரு பட்சம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. 2 பட்சம் சேர்ந்த ஒரு மாதம், 6 மாதம் சேர்ந்த ஒரு அயனம், 2 அயனம் சேர்ந்த ஒரு வருஷம். இப்படி வந்து காலத்தை ரொம்ப ரொம்ப நுண்ணிய பிரிவாக நம்ம ஆட்கள் வந்து பிரிச்சிருக்காங்க. பெரும் பிரிவு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த கிரேதா யுகம் 17,28,000 ஆண்டு, திரேதா யுகம் 12,96,000 ஆண்டு, துவாபரயுகம் 8,64,000 ஆண்டு, கலியுகம் 4,32,000 ஆண்டு. இப்படி பெரும் பிரிவாக அதை பிரிச்சிருக்கிறாங்க. இந்த கலியுகம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், கிறிஸ்து பிறப்புக்கு முன்னால் பிசி பார்த்தீங்கன்னா 3102ஆம் வருஷத்திலே தொடங்கிருச்சுன்னு சொல்கிறாங்க. 3102 வருஷத்துக்கு முன்னாலே தொடங்கிருச்சு இந்த கலியுகம். இந்த 4 யுகங்களும் சேர்ந்தா ஒரு மகா யுகம், சதுர்யுகம் நம்ம முன்னே பார்த்தோம். அந்த மாதிரி 12 மகா யுகங்களை கொண்டது ஒரு மண்மந்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. 14 மண்மந்திரங்களை கொண்டது ஒரு கல்பம்னு சொல்லுவாங்க. இப்படி 30 கல்பத்தை பிரிச்சிருக்கிறாங்க. அந்த 30 கல்பத்துல வந்து ரெண்டாவது கல்பமான சுவேத வராக கல்பம் அப்படிங்கிற ஒரு கல்பம் தான் இப்போ நடந்துகிட்டு இருக்குது. இப்போ நம்ம அந்த இதுதான் 2024 அதில் தான் இருக்கோம். ஒரு கல்பம் அப்படிங்கிறது அதை வந்து பிரம்மாவோட ஒரு பகல் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. 432 × 107 மனுஷ ஆண்டுகள் அப்படிங்கிறது ஒரு கல்பம். இப்படி 50 வந்து ஒரு பிரம்ம ஆண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. 432 107 பெருக்கினீங்கன்னா வரதான் ஒரு பிரம்மனோட வருஷமாங்க. இப்படி 50 பிரம்ம ஆண்டுகள் சேர்ந்ததுன்னா, அதாவது 50 × 360 × 864 × 107 இப்படி கூட்டணும் பெருக்கணும். இது ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா 1014 × 1.5 மனுஷ வருஷத்தை குறிக்குது. இது எப்படி இந்த மாதிரி தான் கணித முறை மிகப்பெரிய ஒரு விஞ்ஞானத்தை மெஞ்ஞானத்தில் அவங்க கொடுத்துருக்குறாங்க. இதை கண்டுபிடிச்சதில் மெஞ்ஞானிகள் தான். இந்த கணிதப்படி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், பரார்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பரார்த்தம் அப்படிங்கிறது ஆகாவிட்டால் இது வந்து பிரம்மனின் பரார்த்தம் என்று புராணங்கள் சொல்கின்றன. நம்ம கணிதப்படி நம்ம சயின்ஸ் பிரகாரம் போட்டால் பரார்த்தம் அப்படிங்கிறது இல்லாட்டியும் இது வந்து புராணங்கள் வந்து இந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கலியுகம் நடக்கிறதா நம்பப்படுது. நீங்கள் கேட்டீங்களா இப்போ கலியுகம் நடந்து எப்போ முடியும் அப்படின்னு. அப்போ இது முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடி கிரேதாயுகம் வரும், அதுக்கப்புறம் திரேதாயுகம் வரும், அதுக்கப்புறம் துவாபரயுகம் வரும், அப்புறம் மீண்டும் கலியுகம் வரும். இப்படி மீண்டும் மீண்டும் வந்து 4 சொற்கள் வந்துக்கிட்டே இருக்கும். புராணங்களோட ஆதாரப்படி பார்த்தோம்னா கிருஷ்ணனின் மரணம் வந்து துவாபர யுகத்தில் முடிவிலும் கலியுகத்தின் தொடக்கத்திலும் தான் ஆரம்பிச்சிருக்குது. இது பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ 17 பிப்ரவரி 3102, அதாவது கிமு 4,32,000 ஆண்டுகள் 1200 தெய்வீக ஆண்டுகள் நீடிக்கும் இந்த கலியுகம். அவ்வளோ பெருசு கலியுகம். 4,32,000 ஆண்டுகள்ங்கிறது பிரம்மனோட கணக்கு பிரகாரம் பார்த்தீங்கன்னா 1200 தெய்வீக ஆண்டுகள். இது வந்து இப்போ வந்து நம்ம 2024 இருக்குமா, 3102 பிப்ரவரி 17 18ஆம் தேதி நடக்கும்போது தான் இந்த கலியுகம் வந்து முடிவு வருது. கலியுகங்கிறது 5125 ஆண்டுகள் முன்பே தொடங்கிடுச்சு. மொத்தம் 2024 வந்து இப்போ 4,26,875 ஆண்டுகள் மிச்சம் இருக்குது. இன்னும் நம்ம அவ்வளோ வருஷம் கழிச்சு அந்த கலியுகம் முடிய போகுது. இந்த கலியுகம் முடிஞ்ச பிறகு கிரேதயுகம் தொடங்கும் போது கூலிங் பீரியட்னு சொல்கிறோம்ல நம்ம, அந்த மாதிரி ஒரு அந்த இந்த யுகம் முடிஞ்ச அந்த மாதிரி கூலிங் பீரியட்னு ஒரு சமாச்சாரம் நடக்கும்.
எதுவுமே இல்லாமல் ஒரு சமாச்சாரம் இருக்கும். அதை வந்து சங்கம யுகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா கலியுகமும் மறுபடியும் வந்து இதில் வந்து ரெண்டு சங்கமிக்கிறனால, இது போய் அதோட சங்கமிக்குது இல்லையா, கிருதயுகத்தோட போய் இது சங்கமிக்கிறனால இதை வந்து சங்கம யுகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ஒரு பெரிய பேட்டர்ன், இது ஒரு பெரிய சயின்ஸு. இந்த விஞ்ஞானத்தை வந்து நம்ம மெய்ஞானம் கொடுத்துருக்கு. நன்றிங்க வீரமணி.
என்ன புண்ணியம் செய்தேனோ.